பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் ஐந்து தமிழ் பள்ளிகளுக்கு மூன்று கோடி ரிங்கிட் நிதி ஒதுக்கீட்டை அங்கீகரித்துள்ளார். பிரதமரின் சிறப்பு அதிகாரி சண்முகம் முக்கன் அதனை அறிவித்தார். பேராக் சிம்மோரில் உள்ள கிளேபாங் தமிழ் பள்ளி, ஜோஹர் ஸ்கூலாயில் உள்ள ரீனி தோட்ட தமிழ் பள்ளி, சிலாங்கூர் ஷாலாமில் உள்ள நார்த் ஹம்மோக் தமிழ் பள்ளி, ஜோஹர் கூலாய் பசார் தமிழ் பள்ளி, பினாங்கு சுங்கை பக்காப் தமிழ் பள்ளி ஆகியவையே அந்த ஐந்து பள்ளிகளாகும். நாட்டிலுள்ள தமிழ் பள்ளிகள் எதிர்கொள்ளும் சவால்களுக்கு தீர்வு காண அரசாங்கம் நடவடிக்கை எடுத்து வருவதன் ஒரு பகுதியாகவே இந்த நிதி உதவி வழங்கப்பட்டுள்ளது. அதற்காக பிரதமருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாகவும் சண்முகம் குறிப்பிட்டார். நீலாய் ஸ்பிரிங் ரிசார்ட்டில் நடைபெற்ற தமிழ் பள்ளி மேலாளர் வாரிய கூட்டத்தில் உரையாற்றிய போது அவர் அவ்வாறு கூறினார். பதிமூன்றாவது மலேசிய திட்டத்தில் தமிழ் பள்ளிகளுக்கு கூடுதல் மானியத்தை ஒதுக்கும்படியும் பிரதமரை தாம் கேட்டுக்கொண்டிருப்பதாக அவர் சொன்னார். தமிழ் பள்ளிகளுக்கான மானியங்களை முறையாக பயன்படுத்தினால் கூடுதல் மானியங்களை கேட்டு பெற முடியும் என்றார் அவர். இவ்வேளையில் தமிழ் பள்ளிகளில் மாணவர் எண்ணிக்கை அதிகரிக்கப்பட வேண்டும் என்றும் சண்முகம் முக்கன் வலியுறுத்தினார். அம்மாநாட்டில் பி கே ஆர் கட்சியின் துணைத் தலைவர் நூருல் இசா அன்வார், முன்னாள் கிள்ளா நாடாளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் சந்தியாகோ உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
கலர்ஸ் ஆஃப் இந்தியா பிரம்மாண்டத்தின் உச்சத்தை தான் கொடுப்பாங்க. சீரீஸ் ஆஃப் ஷாப்பிங் எக்ஸ்போவில் அடுத்து வர்றது சூபாங் ஜெயா. கெட் ரெடி, ரெண்டுல இருந்து ஆறு ஜூலை வரைக்கும் ஏயோன் பிக் சுபாங் ஜெயா ஸ்லாங்கோர்ல நூறு விதமான ஃபுட் இருக்கு. ஃபுட் ஃபெஸ்டிவல்ல குளு குளு ஏசில லஞ்ச் டின்னரை இங்கே ஃபைண்ட் அண்ட் பண்ணலாம். லட்சக்கணக்கான saris, kurta, kurtis, lehenga, wedding collections, home deco, divine items இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். The best part is eighty percent வரை discount. Get ready for mega shopping expo.
பாதுகாப்பு கருதி ஈரானிலிருந்து வெளியேற்றப்பட்ட பதினேழு மலேசியர்கள் உட்பட இருபத்தி நான்கு பேர் மலேசியா வந்து சேர்ந்துள்ளனர். அவர்களை ஏற்றியிருந்த மலேசிய ஏர்லைன்ஸின் எம் எச் ஏழு எட்டு ஒன்று சிறப்பு விமானம் நேற்றிரவு பதினோரு மணி அளவில் கே எல் ஐ ஏ அனைத்துலக விமான நிலையத்தில் தரையிறங்கியது. அவர்கள் முன்னதாக ஈரான் துர்க்மெனிஸ்தான் எல்லையிலிருந்து ஆயிரத்து நூற்று இருபது கிலோமீட்டர் தூரத்திற்கு தரைவழி பயணம் மேற்கொண்டனர். இருபத்தி நான்கு பேரில் பதினேழு மலேசியர்கள் போக ஆறு பேர் அவர்களின் பொறுப்பில் உள்ள ஈரானியர்கள், இன்னொருவர் சிங்கப்பூரியர். அவர்களை அங்கிருந்து வெளியேற்றி துர்க்மெனிஸ்தான் மற்றும் தாய்லாந்து தூதரகங்களின் உதவியுடன் தெஹ்ரானில் உள்ள மலேசிய தூதரகம் கோலாலம்பூருக்கு அனுப்பி வைத்துள்ளது. விமான நிலையம் வந்திருந்த குடும்ப உறுப்பினர்கள் விரைந்து செயல்பட்ட அரசாங்கத்திற்கு நன்றி தெரிவித்துக் கொண்டனர். இஸ்ரேல் ஈரானிடையே மூண்டுள்ள சண்டையால் ஈரானிலுள்ள தங்களது பிரஜைகளை உலக நாடுகள் வெளியேற்றி வருவது குறிப்பிடத்தக்கது.
ராஜயோகாவின் மங்களகரம் நிறைந்த தனித்துவம் கொண்ட சூடம், ராஜயோகாவின் தெய்வீக நறுமணம் நிறைந்த அகர்பத்திகள் மற்றும் இயற்கையான நறுமணம் கொண்ட ராஜயோகாவின் சாம்பிராணிகள் என பூஜைக்கான தேவைகளை உங்களிடம் கொண்டு வருகிறார்கள் ராஜயோகா. இது ஒரு சிம்லா மார்க்கெட்டிங்கின் தரமான வெளியீடு.
நிபோங் திபால் அருகே பினாங்கு பாலத்தில் மோட்டார் சைக்கிள்கள் பயணிக்கும் பாதையில் காரோட்டிச் சென்ற எழுபது வயது மூதாட்டி கைது செய்யப்பட்டுள்ளார். பத்துக்காவானிலிருந்து பத்து மாவுங் செல்லும் சாலையின் எட்டு புள்ளி ஆறாவது கிலோமீட்டரில் சனிக்கிழமை மதியம் ஒன்று முப்பது மணிக்கு அச்சம்பவம் நிகழ்ந்தது. வைரலான அச்சம்பவம் குறித்து தகவல் கிடைத்ததும் போலீஸ் அம்மூதாட்டியை அடையாளம் கண்டு விசாரணைக்கு அழைத்துச் சென்றது. அனுமதிக்கப்படாத பாதையில் வாகனம் ஓட்டியதன் பேரில் அவர் மீது விசாரணை அறிக்கை திறக்கப்பட்டுள்ளது. பினாங்கு பாலத்தில் மோட்டார் சைக்கிள்கள் செல்லும் பாதையில் புரோட்டான் எக்ஸ் பிப்டி காரை அம்மூதாட்டி ஓட்டிச் சென்ற ஆறு வினாடி வீடியோ முன்னதாக வைரலானது குறிப்பிடத்தக்கது.
டாக்டர் அப்பாராவ் சன்னாசையின் த ரப்பர் எஸ்டேட் பாய், பால்வெட்டியின் மகன், பல்கலைக்கழக விரிவுரையாளரான சுயசரிதை. இவரின் மகள் டாக்டர் நிஷாந்தி அப்பாராவ் கைவண்ணத்தில் உருவான டிவினிட்டி இன் டைவர்சிட்டி, நூற்றி எட்டு இந்து தெய்வங்களின் சுருக்க கதை. தந்தை மகள் படைத்திருக்கும் இந்த சிறப்புமிகு நூல்களை உடனே வாங்கி படியுங்கள்.
நெகிரி செம்பிலான் பண்டார் பாரு நீலாயில் மது போதையிலிருந்த ஆடவர் கும்பலுக்குள் திடீரென மூண்ட சண்டையால் ஒருவர் பாறாங்கத்தியால் வெட்டுக்குத்துக்கு ஆளானதோடு மரக்கட்டையால் சரமாரியாக தாக்கப்பட்டார். நேற்று காலை ஆறு மணிக்கு அங்குள்ள ஒரு துரித உணவகத்தின் முன் அச்சம்பவம் நிகழ்ந்துள்ளது. முகத்திலும் உடலிலும் இரத்த காயங்களுடன் முப்பது வயதிலான ஆடவர் செர்டாங் மருத்துவமனையின் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டதை அடுத்து அங்குள்ள அதிகாரி போலீசுக்கு அழைத்து தகவல் கொடுத்தார். உடனடியாக விசாரணையில் இறங்கிய போலீஸ் அச்சண்டை குண்டர் கும்பல் அம்சங்களையோ தனிப்பட்ட பழிவாங்கலையோ அல்லது முன்பகையையோ உட்படுத்தவில்லை என்பதை கண்டறிந்தது. மாறாக சரியான குடிபோதையில் இருந்தபோது திடீரென அவர்களுக்குள் வாக்குவாதம் ஏற்பட்டு அது கைகலப்பில் முடிந்ததாக நீலாய் மாவட்ட போலீஸ் தலைவர் சூப்பரிண்டென்டன்ட் அப்துல் மாலிக் ஹாசிம் தெரிவித்தார். சந்தேக நபர்களை அடையாளம் காணும் முயற்சி தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் சொன்னார். இவ்வேளையில் வெட்டுக்குத்துக்கு ஆளான ஆடவரின் உடல்நிலை சீராக இருப்பதாக தெரிவிக்கப்பட்டது.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
உலகின் முக்கிய எண்ணெய் போக்குவரத்து பாதையான ஹோர்முஸ் நீரிணையை மூடுவதற்கு ஈரானிய நாடாளுமன்றம் அனுமதி அளித்துள்ளது. அமெரிக்கா ஈரானின் ஃபொர்டோ, நதான்ஸ், இஸ்ஃபஹான் ஆகிய மூன்று அணுசக்தி நிலையங்களை தாக்கியதன் எதிரொலியாக இந்த அதிரடி முடிவு அமைந்துள்ளது. ஹோர்முஸ் நீரிணையானது ஈரானுக்கும் ஓமானுக்கும் இடையே உள்ள ஒரு கப்பல் வழித்தடமாகும்.
பாரசீக வளைகுடாவையும் அரபிக் கடலையும் இணைக்கும் இந்த நீரிணை வழியாகத்தான் சவுதி அரேபியா, ஈராக், குவைத், ஐக்கிய அரபு சிற்றரசு, ஈரான் போன்ற எண்ணெய் உற்பத்தி நாடுகள் எண்ணெய் ஏற்றுமதி செய்கின்றன. தவிர எல்என்ஜி எனப்படும் திரவமயமாக்கப்பட்ட இயற்கை எரிவாயுவின் உலகின் முக்கிய ஏற்றுமதி நாடான கட்டாரும் முழுமையாக இந்த நீரிணையையே நம்பியுள்ளது. இந்த நீரிணையின் வடபகுதியை ஒட்டியுள்ள ஈரான் அவ்வப்போது அதனை ஒரு அரசியல் அழுத்த கருவியாக பயன்படுத்தி வருகிறது. ஹோர்முஸ் நீரிணையை மூடப்போவதாக கடந்த காலங்களில் பல முறை மிரட்டியிருந்தாலும் அதனை முழுமையாக அது செயல்படுத்தவில்லை. ஆனால் இப்போது நாடாளுமன்றமே தீர்மானத்தை நிறைவேற்றியுள்ளது. ஈரானின் இம்முடிவால் உலக எண்ணெய் சந்தையே அதிர்ந்து போயுள்ள நிலையில் மத்திய கிழக்கின் நிலவரம் மேலும் தீவிரமடைந்துள்ளது. ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான சண்டையில் அமெரிக்கா தலையிட்டதை அடுத்து இப்போது உலக எண்ணெய் சந்தையையும் அது தாக்கக்கூடிய நிலை ஏற்பட்டுள்ளது.
ஹாய் மக்களே, ஏயான் பிக் க்ளுவாங் ஜோருக்கு வரோம். ஜிஎம் இந்தியன்ஸ் பெருமையுடன் வழங்கும் Johor Global Indian Shopping Expo and Viral Food ஃபெஸ்டிவலுக்கு இருபத்தஞ்சுல இருந்து இருபத்தி ஒன்பது ஜூன் வரைக்கும் டேட்டை பிளாக் பண்ணிக்கங்க. தரமான பொருட்கள் நியாயமான விலையில wedding collections, sarees, kurta, kurtis, imitation jewellery, tattoo artist அனைத்தும் ஒரே இடத்தில். எயிட்டி பர்சன்ட் வரை டிஸ்கவுண்ட். ஃபுட் ஃபெஸ்டிவல்ல சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுவோம். பானிபூரி, குனாஃபா, சீஸ் நாச்சோஸ், பிரியாணி என நூறுக்கும் அதிகமான உணவுகள் ஏயான் பிக் க்ளுவாங் ஜோர்ல.
உலகம் முழுவதும் எழுதுவதற்கான பிரபலமான கருவியாக ChatGPT மாறியுள்ளது. ஆனால் சாட் ஜிபிடியை பயன்படுத்துவதால் புத்திசாலித்தனத்தை இழக்கும் அபாயம் உள்ளதாக புதிய ஆய்வு ஒன்றில் தெரிய வந்துள்ளது. ChatGPT மற்றும் பிற பெரிய மொழி மாடல்களை கட்டுரைகள் எழுத பயன்படுத்தும் மாணவர்கள் ஏஐ அதிநவீன தொழில்நுட்பத்தை சாராமல் எழுதும் மாணவர்களுடன் ஒப்பிடும்போது நினைவு திறனும் மூளையின் செயல்பாடும் ஆர்வமும் குறைவாக இருப்பது தெரிய வந்தது. அமெரிக்காவின் எம்ஐஆர் எனப்படும் Massachusetts Institute of Technology Media Lab இந்த ஆய்வை நடத்தியது. ஐம்பத்தி நான்கு மாணவர்களை வைத்து மூளையின் மின்சார செயல்பாட்டை அளக்கக்கூடிய ஒரு சோதனை மேற்கொள்ளப்பட்டது. அவர்கள் மூன்று குழுக்களாக பிரிக்கப்பட்டனர். ஒரு குழு சாட் ஜிபிடியை பயன்படுத்தியது, மற்றொன்று கூகுளை பயன்படுத்தியது, மூன்றாவது எந்தவித உதவியும் பெறாமல் எழுதியது. ஆராய்ச்சியாளர்கள் இந்த மாணவர்களின் செயல்திறனையும் அவர்களது மூளையில் நான்கு மாதங்கள் கழித்த பிறகு ஏற்பட்ட மாற்றங்களையும் பரிசோதித்தனர். அதில் சாட் ஜிபிடியை கட்டுரை எழுத பயன்படுத்திய குழுவில் கணிப்பதற்குரிய தாக்கம் இருந்தது என்று அவர்கள் கண்டுபிடித்தனர். அதே நேரத்தில் அந்த குழுவின் கற்றல் திறனில் சாத்தியமான குறைவு இருந்ததும் தெரிய வந்தது. சாட் ஜிபிடியை பயன்படுத்துவதால் அவர்களது வேலை தரமாகவும் தாக்கத்தோடும் இருந்தது. ஆனால் நீண்ட கால அடிப்படையில் மூளையை மட்டுமே பயன்படுத்திய குழுவுடன் ஒப்பிடும்போது நரம்பியல், மொழி மற்றும் மதிப்பீட்டு தரங்களில் எல்லா வகையிலும் இவர்கள் குறைவாகவே செயல்பட்டனர் என ஆய்வில் தெரிவிக்கப்பட்டது.
அதுவே மூன்றாவது குழுவை, அதாவது எந்தவித உதவியும் பெறாமல் எழுதியவர்களை ChatGPT பயன்படுத்தி ஒரு கட்டுரை எழுதச் சொன்ன போது அவர்களின் மூளை செயல்பாடு மேலும் உயர்ந்தது என்பது இஇஜி ஸ்கேன் மூலம் கண்டறியப்பட்டது. இதற்கு காரணம் அவர்கள் ChatGPTயை முழுமையாக சார்ந்து விடாமல் தங்களது சொந்த அறிவுடன் சேர்த்து பயன்படுத்த முயற்சித்ததால் இருக்கலாம். ஆனால் ChatGPTயை தொடர்ந்து பயன்படுத்திய குழுவினர் ஒரு கட்டுரையை சுயமாக எழுதச் சொல்லப்பட்ட போதும் அவர்களின் மூளை செயல்பாடு தொடர்ந்து குறைந்து வந்துள்ளதாக ஆய்வு சுட்டிக்காட்டியது.